Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ஸ்பேஸ் சில்க் saree தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க. ஸோ இது ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல நிறைய கலர் ஷேடோட கொண்டு வந்திருக்கோம். ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. So last week best comment பண்ற ரெண்டு பேர் செலக்ட் பண்ணி நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டோம். ஸோ அது பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. யாரை செலக்ட் பண்றதுன்னு தெரியல, அந்த அந்த அளவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ, வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம Sai Texல கொடுக்குற இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ஸ்பேஸ் சில்க் saree தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு saree நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம Sai Texல இப்ப ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, நல்ல ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இது கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வருது. உங்களுக்கு saree ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த டிசைன் வரும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இதுல நிறைய கலர் ஷேடோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த ஆன்லைன் ஷாப், எந்த ஆஃப்லைன் ஷாப், எந்த இதுலயுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சாரியோட rate six seventy with free shipping. So எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு கலர் ஷேடு வந்து கரெக்டான நீங்க ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஷேடு வச்சு வந்திருக்கு. டபுள் ஷேட்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தா மெட்டீரியல் வீடியோல தெரியுதான்னு தெரியல, ரொம்ப சூப்பரா இருக்கு. நேர்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. நான் கூட வந்து இந்த கலெக்ஷன்ஸ் என்னன்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேர்ல பார்க்கும்போது தான் தெரியுது, அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலர் ஷேடோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸுமே உங்களுக்கு இதே சேம் ரன்னிங்ல வந்துடும்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் ஷேட்ல இருக்கு. உங்களுக்கு டபுள் சைடுமே இதே மாதிரி தான் இருக்கும். நல்ல வெயிட்லெஸ்ஸா இருக்கு, வியர் பண்ண சூப்பரா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ஃபுல்லுமே saree ஃபுல்லுமே இது மாதிரி இருக்கு. சாரியோட ரேட் வந்து six seventy with free shipping. வெளியில உங்களுக்கு ஆன்லைன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல சிக்ஸ் செவன்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ கொரியர் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் போயிடுச்சுன்னா இதோட ரேட்டே உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி தான் வருது. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி கூட கிடையாது, நம்ம அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு mehndi green colour combination. So இதுல உங்களுக்கு மல்டிபிள்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேட்ல இருக்குங்க. எல்லாமே சூப்பரான கலர் ஷேட்ல இருக்கு, டபுள் ஷேடா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது வீடியோல அந்த அளவுக்கு தெரியல, நேர்ல பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க மெட்டீரியல். ஸோ எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் ஷேட்ல இருக்கு. அதாவது இந்த ஷேடே நம்ம சொல்ல முடியாதுங்க, எல்லாம் ஒரு ஆரஞ்சு பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் வேணும்ன்றது இருந்தாலும் சரி, நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, நம்ம வந்து சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், என்ன கமெண்டா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுல இருந்து வீக்லி ரெண்டு பேரும் நம்ம செலக்ட் பண்ணி ஃப்ரீ சாரி கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ணவங்களும் நம்ம செலக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டோம். சூப்பரான சாரீங்க. இந்த ரேட்டு வேற வெளியில எங்குமே கிடைக்காது. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ஸ்பேஸ் சில்க் saree பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட rate six seventy with free shipping. So இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயுமே நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா தான் Sai Texல போட்டா மட்டுமே வாங்குவேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே உங்களுக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ஏன் நம்ம எடுத்து வைக்கலையா?
இன்றைக்கி நம்மக்கிட்ட ஆர்டர் போ டெஸ்பேட்ச்க்கு ரெடியாக இருக்கிற பார்சல்ஸு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஆர்டர் வந்தது, சேம் டே நம்ம டெஸ்பேட்ச் பண்ணிகிட்ருக்கோம்.